அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவருக்கும் ஜிகே ஆஸ்ட்ரோவின் அன்பான வணக்கங்கள். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ எல்லாருக்கும் விநாயகருடைய அனுகிரகம் பரிபூர்ணா கிடைக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். எல்லாருக்கும் எம்பெருமான ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி மீண்டும் ஒரு முறை சிறந்த ஆசீர்வாதத்தை வழங்கட்டும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, தெய்வ அனுகிரகம் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். யாராருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல திக்பலம் பெற்ற கிரகங்கள் கெடாமல் இருந்தால் அது தெய்வ அனுகூலம் பெற்ற ஜாதகங்கள். விதி நம்பர் 1. விதி நம்பர் 2, பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருந்தால் அந்த ஜாதகம் தெய்வ அனுகூலம் பெற்ற ஜாதகங்கள். 2, தர்ம கர்மாதிபதி யோகம் கெடாமல் வலுவாக இருந்தால் அது தெய்வ அனுகூலம் பெற்ற ஜாதகங்கள். இது மாதிரி யோகங்கள்ல கெடாத யோகத்தை பெற்று அது தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த ஜாதகம் தெய்வ அனுகூலம் பெற்ற ஜாதகம். சனி பலமா இருந்து கெடாத ஜாதகம் தெய்வ அனுகிரகம் பெற்ற ஜாதகம். இவ்வளவுதான். ஸோ திக்பலம் பெற்ற கிரகங்கள் தெய்வ அனுகிரகம் பெற்ற ஜாதகங்கள், அதுக்கு புண்ணியங்கள் ரொம்ப அதிகம். அதுக்கு வந்து தெய்வம் எப்பவுமே கூட இருக்கிறத நம்மளால உணர முடியும். இது விதி நம்பர் 1. பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருந்தது அப்படின்னா ஒரு தீமை கூட நமக்கு நல்லது போலதான் தெரியும். அவ்வளவு சீக்கிரம் ஒரு தீமை நடந்துராது. அந்த தீமையிலிருந்து நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்மளோட புத்திசாலித்தனம் இருக்கும். அது புத்திசாலித்தனம்னா தெய்வத்துடைய அனுகிரகம் தான்.
ரெண்டாவது, பலம் பெற்ற சனி லக்கணத்துக்கு மறையாம நல்ல இடத்துல இருந்தாருன்னா அதுவும் தெய்வ அனுகூலம் பெற்றதுதான். சிலருக்கு புனர்பூ அமைப்பே இருக்கும், சனி சந்திரன் சேர்க்கை பார்வையே இருக்கும். அதுல வந்து சந்திரனுக்கு கேந்திரத்துல சனி உச்சமா இருக்கலாம், சந்திரனும் பார்க்கணும் சனியும் பார்க்கணும், அப்படி இருக்கக்கூடியது. இல்லை சந்திரன் சனி சேர்க்கை கூட நமக்கு ஒரு பஞ்சமகாபுருஷ யோகத்து போல ஒரு புனர்பூ யோகம் தெய்வ அனுகிரகத்தை தர காத்திருக்கிறது. அப்ப வேறு சில யோகங்கள் இருக்கு, தர்மகர்ம அதிபதி யோகம் போலவே பிருகுமங்கல யோகம் இந்த மாதிரி. அப்படி இருக்க யோகங்கள் லக்கணத்திற்கு கெடாமல் இருந்து தசாபுத்தி நடத்தினால் அது இப்பவும் நமக்கு தெய்வ அனுகிரகம் வலுவா கிடக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரச்சனை பார்க்கும்போது எல்லாருமே கேட்கிற வார்த்தை, எங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கான்னு கேட்கிறாங்க. அப்ப நான் அதுக்கு பயன்படுத்துற விதி மூணே மூணு விதி தான். ஒண்ணு, நம்ம போடக்கூடிய சூழ லக்கணத்திற்கு குருவுடைய பார்வை சேர்க்கை இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய பார்வை சேர்க்கை இருக்கணும், இல்லைன்னா ஒன்பதாம் அதிபதியுடைய வலுவான தொடர்பு இருக்கணும். நான் சொன்ன இந்த குரு சனி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் வக்கரமாவோ கெடாமலோ இருந்து தொடர்பு கொண்டிருந்தா மட்டும்தான் தெய்வ அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல, பிரசன்னம் பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல சனி வக்கரமா இருக்கு. ஸோ சனியுடைய பார்வை லக்கணத்துக்கு இருந்துச்சுன்னா அதை நம்ம தெய்வ அனுகிரகம் எடுத்துக்கல. வக்ரமா இருக்கிறதுனால உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா கிடையாது, தெய்வத்தை விட்டுட்டு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல போறோம். அதுவே இப்ப மிதுனத்துல குரு இருக்காரு, லக்கணத்திலேயே சோழி லக்கணமே மிதுனத்துல வந்துச்சு அப்படின்னா அது திக்பலம் பெற்றதா இருக்குது. லக்கணத்துல இருக்கக்கூடிய குரு ரொம்ப அற்புதமான தெய்வ அனுகிரகத்தை கொடுக்குது. ஸோ நம்ம ஒரு ஒரு பிரசன்னம் பார்க்கும் போதும் மூணு விதித்தான் கடைப்பிடிக்கிறோம். லக்கணத்திற்கு சனியின் தொடர்பு, சனி பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. லக்கணத்திற்கு குருவின் தொடர்பு, குரு பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி தொடர்பு, ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. இதுல ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா போதும். சில சமயங்கள்ல மூணு பேருமே வலுவான தொடர்போடு இருப்பாங்க. உதாரணமா ஒரு கன்னி லக்னம் வச்சுக்கிடுவோம். கன்னி லக்னத்துக்கு ஒரு சமயத்துல குரு வந்து ரிஷபத்துல இருந்தாரு, சனி வந்து மீனத்துல இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டு பேருடைய பார்வையுமே நமக்கு கன்னிக்கு படும். ஸோ அப்படி இருக்கும்போது குருவின் பார்வையும் இருக்கு, சனியின் பார்வை இருக்கு. 100% அது தெய்வ அனுகிரகம் ரொம்ப வலுவா இருக்கும்னு சொல்லலாம். பரிபூர்ணமான ஆசைகளோடு இருக்கும்னு சொல்லலாம். சார் நம்ம ஒரு ஒரு முறையும் பார்க்கும்போது குரு சனி மற்றும் ஒன்பதாம் அதிபதி தொடர்பை வச்சுதான் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றோம். குருவின் பார்வைக்கும் சனிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, குருவின் பார்வை குருவின் சேர்க்கை லக்கணத்துக்கு இருந்ததுன்னா நீங்க தெய்வத்தை பத்தி பெருசா செய்ய நினைச்சிருக்கீங்களா, அது உங்களை பாதுகாத்துக்கிறோம்.
சனியுடைய சேர்க்கை பார்வை இருந்தா நீங்க பூஜை பண்ணிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அந்த தெய்வ அனுகிரகம் வலுவா இருக்கும். இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஒன்பதாம் அதிபதிங்கிறது உங்களுக்காக இன்னொருத்தர் சேர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருப்பார், உங்க முன்னோர்கள் வழிபட்டு இருப்பார், உங்க குடும்பத்துல வழிபட்டுட்டு இருப்பாங்க. இந்த மூணுக்கு இதுதான் வித்தியாசம். குரு லக்கணத்துக்கு தொடர்பு இருந்ததுன்னா தானே கிடைக்கும். சனி தொடர்பா இருந்ததுன்னா நீங்க வழிபட வழிபட தான் கிடைக்கும். வழிபட விட்டு போனா வக்கரமா வந்து தொடர்பு கொள்ளும். ஒன்பதாம் அதிபதினா உங்க சார்பில் யாரோ ஒருத்தர் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் பிரசன்னத்துல பாக்குற முறை. ஜாதகத்துல பாக்குறது முதலே சொன்ன மாதிரி திக்பலம் பெற்ற கிரகம், பஞ்சமகாபுருஷ யோகம், தர்ம கர்மாதி யோகம், வலுவான சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வைகள், அது இல்லாம நல்ல யோகங்கள் லக்கணத்திற்கு கெடாமல் இருந்து தசாபத்தி நடத்தினாலும் தெய்வ அனுக்கிரகம் இருக்குன்னு சொல்லலாம். தெய்வ அனுக்கிரகம் தேவையா சார்னா தேவை. ஒரு யோகத்தை அனுபவிப்பதற்கு அல்லது ஒரு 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 அடையாளத்தை பரிபூர்ணமா சந்தோஷமா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கும் தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் சிறப்பா இருக்கும். என்னதான் வீட்டுல நல்ல உணவு இருந்தாலும் சாப்பிடுறதுக்கு மனநிலையும் பசியும் இருக்கணும். அந்த மனநிலையும் பசியும் தான் கடவுள் கொடுக்குற வரம். அதனால நம்ம எல்லா நேரத்திலையும் தெய்வ அனுகிரகம் நம்ம பக்கத்துல இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கட்டும்னு வேண்டுவோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எளிமையான விதிகளை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சிறு குட்டி குட்டியா உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் பயன்படணுங்கிற நோக்கத்தோட பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். அதுக்காக தொடர்ந்து நான் வகுப்புகள் நடத்திக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆன்லைன்ல ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. அது இல்லாம ஜோதிட முறைகளிலே சிறந்த முறை என்று கருதக்கூடிய சாஸ்திரங்களே சிறந்த சாஸ்திரம் எனக்கூடிய ஜோதிட பஞ்சபட்சி சம்பந்தமான ஒரு வகுப்பு செப்டம்பர் 26, 27, 28 இந்த 3 நாள் நடக்க காத்திருக்குது. யாராவது பஞ்சபட்சி படிக்கணும்னு விருப்பம்னாலும் கீழே நம்பரை பதிவு செய்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜோதிடத்துடைய எல்லா விதமான நுணுக்கங்களும் நம்ம gkastro சார்பாக சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். ஸோ அனைவரும் பயன்பெறணுங்கிறது தான் என்னுடைய ஆத்மார்த்தமான விருப்பம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழை மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையும் வழங்கட்டும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருடைய குடும்பத்திலிருந்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கட்டும். வாழ்த்துக்கள்.